இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year third semester. இந்த தேர்டு செமஸ்டரில் நம்ம வந்து என்னென்ன ரெக்கார்ட் நோட்லாம் எழுத போகிறோம், ஒவ்வொரு ரெக்கார்ட் நோட்டுக்கும் எவ்வளோ மதிப்பெண்கள் இருக்குது, எந்த ரெக்கார்ட் நோட்டு நமக்கு ரொம்ப முக்கியமானது, எந்த ரெக்கார்ட் நோட்லேருந்து அதிகமான கொஷின் வந்து நம்ம கமிஷன் நடக்கிறப்ப கேட்பாங்க, அதை பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். சரிங்களா? அதே மாதிரி நான் ஒவ்வொரு நம்ம அந்த தேர்ட் செமஸ்டர் ரெக்கார்ட் நோட்டு எழுத ஆரம்பிக்கிறப்ப ஒவ்வொரு ரெக்கார்ட் நோட்டும் எதுக்காக எழுதுகிறோம், என்ன பர்பஸ்க்காக எழுதுகிறோம், அதை புரிஞ்சுக்கிட்டு எழுதணும்னா நம்ம என்ன கொஷின் கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? நான் அடுத்தடுத்த கிளாஸில் ஒவ்வொரு கிளாஸ்லையும் ஒரு ரெண்டு ரெக்கார்ட் நோட்டை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவேன். அந்த ரெக்கார்ட் நோட்டை எதுக்காக எழுதுகிறோம், அந்த ரெக்கார்ட் நோட்லேருந்து என்னென்ன கொஷின்லாம் வரும் அப்படின்னு நான் ஒவ்வொரு கிளாஸ்லையும் நான் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ரெக்கார்ட் நோட்டை நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதை சொல்கிறப்ப நீங்கள் ஒரு ஏ ஃபோர் சீட்டில் நான் சொல்லும்போது அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் இந்த ரெக்கார்ட் நோட்டை எழுதுகிறப்போ அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி கமிஷன் நடக்கிறப்ப அவங்க என்ன கொஷின் கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்ட் நோட்டு என்னென்ன ரெக்கார்ட் நோட்டு எழுதுறோம், அது எவ்வளோ மதிப்பெண், எந்த ரெக்கார்ட் நோட்டு முக்கியமானது, அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், தேர்ட் செமஸ்டர். அதே மாதிரி இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மொத்தம் நாலு செமஸ்டரில் இந்த தேர்டு செமஸ்டர் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பேர் நினைக்கலாம் தேர்டு செமஸ்டரில் நமக்கு சப்ஜெக்ட் இல்லை, எழுதத்தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி ஈஸி நினைக்கலாம். நீங்கள் வேணால் லாஸ்ட்டாக முடிச்சுட்டு போனவங்களை கேட்டு பாருங்கள், இந்த நாலு செமஸ்டரில் எந்த செமஸ்டர் கஷ்டமானதுன்னா இந்த தேர்டு செமஸ்டர் தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மற்ற செமஸ்டர் நமக்கு எக்ஸாம், நம்ம யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எவ்வளோ படித்தோமோ எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டே இருக்கலாம். ஆனால் அந்த ரெக்கார்ட் நோட்டு மட்டும் நம்ம காலேஜ்லேருந்து ஒன்று சொல்லுவாங்க, நம்ம போகிற ஸ்கூல்லேருந்து ஒன்று சொல்லுவாங்க, அது மாதிரி நிறையா குழப்பம் இருக்கும். சரிங்களா? இந்த தேர்டு செமஸ்டர் தான் நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அந்த கமிஷன் அப்போ நமக்கு எந்த ப்ரெஷர் இருக்காது. நம்ம நீட்டாக அட்டன் பண்ணி எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணிட்டு வந்துடலாம். சரிங்களா? இதை பற்றிலாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன ரெக்கார்ட் நோட் இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் நோட்டு பாருங்கள், அப்சர்வேஷன் ரெக்கார்ட் நோட்டு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஒன் லெவல் டூ ரெண்டு ரெக்கார்ட் நோட்டு எழுதணும். இதுக்கு வந்து மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா இருபது மதிப்பெண்கள். சரிங்களா? செகண்ட் நோட்டு பாருங்க, இந்த மைக்ரோ டீச்சிங் ரெக்கார்ட், இது லெவல் ஒன் லெவல் டூ, இது வந்து இருபது மார்க். அதாவது லெவல் ஒன்னுக்கு ஒன்றுக்கு வந்து ரெக்கார்ட் வந்து பத்து மார்க், லெவல் டூக்கு பத்து மார்க், டோட்டலாக இருபது மார்க். அடுத்து தேர்ட் ரெக்கார்ட் நோட்டு பாருங்க, இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் ரெக்கார்ட் நோட்டு, இதுல வந்து பாருங்க லெவல் ஒன் லெவல் டூ ரெண்டு எழுதணும், இதுக்கும் இருபது மார்க். அடுத்து ஃபோர்த் ரெக்கார்ட் நோட்டு பாருங்க, லெசன் பிளான் ரெக்கார்ட் நோட்டு, இது லெவல் ஒன் லெவல் டூ இந்த ரெண்டு நோட்டுக்கு சேர்த்து உங்களுக்கு மார்க் பார்த்தீங்கன்னா எண்பது மார்க். அடுத்து ஃபிஃப்த் நோட்டை பாருங்க, இன்ஸ்ட்ரக்ஷனல் மெட்டீரியல் ரெக்கார்டு, இதுல வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஒன் லெவல் டூ ரெண்டு இருக்கு, இதுக்கும் இருபது மதிப்பெண்கள். அடுத்து ஆறாவது நோட்டை பாருங்க, test and measurement record note, இதுல வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஒன் லெவல் டூ ரெண்டு இருக்கு, இதுக்கும் இருபது மார்க். அடுத்து ஏழாவது ரெக்கார்டு பாருங்க, கேஸ் ஸ்டடி ரெக்கார்டு, இதுவும் இருபது மார்க். சரிங்களா?
இது வந்து வந்து ஒரே ரெக்கார்ட் நோட்டு தான், இது லெவல் ஒன் லெவல் டூ கிடையாது. அப்போ கேஸ் ஸ்டடி ரெக்கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது மார்க். அடுத்து சைக்காலஜிக்கல் ப்ராக்டிக்கல் ரெக்கார்டு, இதுக்கும் இருபது மார்க். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒன்பதாவது நோட்டு பாருங்க, என்விரான்மெண்டல் எஜுகேஷன் ரெக்கார்டு, இதுக்கும் இருபது மார்க். அடுத்து பத்தாவது ரெக்கார்டு பாருங்க, இந்த ஸ்டூடெண்ட் போர்ட்ஃபோலியோ, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது மார்க். அடுத்து பதினோராவது ரெக்கார்டு பாருங்க, இந்த டீச்சிங் காம்பிடென்சி, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் நோட்டு கிடையாது. இந்த பதினொன்றாவது கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ரெக்கார்ட் நோட்டு எழுதுறது கிடையாது. நம்ம கமிஷன் நடக்கிறப்ப கிளாஸ் எடுப்போம். லெவல் ஒன்றுக்கு ஒரு கிளாஸ், லெவல் டூக்கு ஒரு கிளாஸ் எடுப்போம். அதுக்கான மதிப்பெண்கள் தான் இது. லெவல் ஒன்றுக்கு அறுபது மார்க், லெவல் டூக்கு அறுபது மார்க், மொத்தம் நூற்றி இருபது மார்க். நம்ம கிளாஸ் எடுக்க போகும்போது நம்ம எப்படி கிளாஸ் எடுக்கிறோம் அதை பொறுத்து நூற்றி இருபது மார்க் நமக்கு இருக்கு. இதை பற்றி நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்றேன். இப்போ சொல்றப்ப கொஞ்சம் குழப்பமா இருக்கும். இப்போ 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 வந்து தகவல் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு ரெக்கார்டு நான் சொல்லியிருக்கேன். அது லெவல் ஒன் லெவல் டூ கூட வரும். அடுத்து பாருங்க, இந்த E P C record note சொல்லுவாங்க. அதுல நாலு ரெக்கார்டு நோட்டு இருக்கு. அதுல ஒன்று பாருங்க, reading and reflecting on text. சரிங்களா? இதுக்கு இருபது மார்க். அடுத்து ரெண்டாவது ரெக்கார்டு பாருங்க, drama and art in education, இதுக்கும் இருபது மார்க். அடுத்து பாருங்க, இந்த கிரிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் ஐசிடி ரெக்கார்டு, இதுக்கு வந்து இருபது மார்க். அடுத்து அண்டர்ஸ்டாண்டிங் the self, இந்த ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா இருபது மார்க். சரிங்களா? இப்போ பாருங்க, முதல் சொன்ன அந்த பதினோரு ரெக்கார்டுக்கு நானூறு மார்க். அடுத்தது இபிசி ரெக்கார்டுக்கு எண்பது மார்க். அடுத்து ஆன்லைன் கோர்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல பார்த்தீங்களா, இப்போ ஆன்லைன் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டிலேருந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, அது கூடிய சீக்கிரம் வந்துடும். சரிங்களா? அந்த ஆன்லைன் எக்ஸாமுக்கு இருபது மார்க். ஸோ மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five hundred mark record note. சரிங்களா? இதுதான் அந்த ரெக்கார்ட் நோட்டை பற்றி டீட்டெயில். இதில் எது சார் முக்கியமான ரெக்கார்ட் நோட்டு? அதில் ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் நோட்டு பாருங்க, அந்த அப்சர்வேஷன் ரெக்கார்ட் நோட்டு பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமானது. அது செகண்ட் நோட்டு பாருங்க, இந்த மைக்ரோ டீச்சிங் ரெக்கார்டு, இதுல இருந்து கம்பல்சரி கொஸ்டின் கேட்பாங்க. இந்த ரெக்கார்ட் நோட்டு முக்கியமானது. அடுத்து ஃபோர்த்து ஃபோர்த்து ரெக்கார்டு பாருங்க, இந்த லெசன் பிளான், இதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் வரும். அடுத்து ஆறாவது ரெக்கார்டு பாருங்க, இந்த டெஸ்ட் அண்ட் மெஷர்மெண்ட், அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெக்கார்டு, இதுலயும் உங்களுக்கு கொஸ்டின் வரும். அடுத்து எட்டாவது ரெக்கார்டு பாருங்க, சைக்காலஜி ரெக்கார்டு, இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அந்த லாஸ்ட் பதினோராவது ரெக்கார்டு பாருங்க, அந்த டீச்சிங் காம்பிடன்ஸ், இது வந்து ரெக்கார்டு கிடையாது, நம்ம கிளாஸ் இருக்கிறது. சரிங்களா? அடுத்து இபிசி ரெக்கார்டில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு, அந்த ரீடிங் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ரெக்கார்டும், அடுத்து தேர்ட் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நம்ம அடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு ரெக்கார்டை பத்தி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். Thank you students.